ஒரு முப்பது வருஷமாக சொஃபஸ்டிகேட்டடாக நல்லா மெட்ராஸ் இதுன்னு சொல்லி இருந்துட்டு ஒரு சேருக்குள்ளேயும் சருக்குள்ளேயும் விட்டாங்கன்ற ஒரு வேதனை மனசுக்குள்ளே இருந்தாலும் சரி பார்த்துருவோம், அம்மா சொல் வேத வாக்குன்றதுக்காக தாய் சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு அது ஒரு இதாக எடுத்து சரி படித்ததுக்கு ஏதாவது நம்ம பண்ணி காமிக்கணும்னா அப்புறம் கொஞ்சம் இன்டென்சிவாக அதில் என்னுடைய கவனத்தை திருப்பினேன்.
கண்டிப்பா. ம்ஹ்ம்.
திருப்பி நான் பார்த்து இந்த ஊரில் அந்த நேரம் வந்து நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் முன்னாடி வந்து இருபது மூடை நெல் ஒரு ஏக்கரில் வந்துட்டால்
முன்னாடி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எண்பதுகள்ல.
எண்பதில் அப்போ வந்து இருபது மூடை ஒரு ஏக்கரில் எடுத்துட்டா பெரிய விவசாயி என்ற பேர்.
ஆ. ம். பெரிய விவசாயி.
எங்கள் அம்மா எடுத்ததெல்லாம் பதினெட்டு மூடை அப்படி அப்படி பண்ணிடுவாங்க. அந்த ஐம்பது ஏக்கர்லேயும் அவங்க எடுத்து அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
சரி ஐம்பது ஏக்கர் இருபது மூடைன்னு ஒரு ஆயிரம் மூடை, தொள்ளாயிரத்துன்னு ஆயிரம் மூடை அந்த இதெல்லாம் கிடக்கும் ஃபுல்லாக.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
சரி அப்படி அப்போ வந்து இப்போ இந்த எருமை மாடு வச்சு புனையை பத்துறது, அப்போ டிராக்டர்ஸ் கிடையாது.
ம். அப்புறம் ஆமா. டிராக்டர் கிடையாது.
அந்த மாதிரி ரெண்டு மாதத்துக்கு கருதறுப்பே இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ஆமா.
தலையில் சமந்து கொண்டு போடுவாங்க, பெரிய இது ஒரு திருவிழா மாதிரி இருக்கணும்னு அது நடந்தது.
சமைக்கணும். ம்.
சரி அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு சரி என்ன பண்ணுவோன்ட்டு அப்புறம் நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு வில்லேஜ் கைடு அவங்க அவங்க அக்ரிகல்ச்சர் காலேஜில் போய் என்னென்ன இதெல்லாம் கேட்டு செஞ்சு கடைசியில் நான் வந்து ஒரு ஏக்கரில் நாற்பது மூடைன்ற சர்வசாதாரணமாக்கி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு மூடை இந்த இந்த இடத்துல போட்டேன்.
ம். ம்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம். ம். அடிச்சிட்டீங்க. அப்படியே டபுளா. ஆ, ஆ.